பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் சிறுநீரக செயலிழப்பு அல்லது செயல்பாடு குறைவு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் மக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றா வந்து இந்த சிறுநீரக பாதிப்பு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த சிறுநீரக பாதிப்பை பற்றி நாம் பல முறை பேசியிருந்தாலும் இது காலத்தினுடைய தேவையாக இருக்கிறதுனால நாம் மீண்டும் அதை பற்றி பேசுகிறோம். இப்போ அந்த சிறுநீரக பாதிப்பு வருவதற்கு மிக முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து சரியான நேரத்துக்கு வந்து சரியான விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது தான் காரணம். குறிப்பாக வந்து சரியான நேரத்துக்கு வந்து சாப்பிடாம இருக்கிறது, சரியான நேரத்துக்கு வந்து தூங்காமல் இருக்கிறது, தேவையற்ற கவலைகள், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நாள்பட்டு நாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மாத்திரை மருந்துகள், குறிப்பாக இந்த சர்க்கரை, அதன் பிறகு வந்துட்டு இந்த பிபி, இதயம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு, தூக்கக்குறைவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு, மற்ற நாள்பட்டு பல ஆண்டுகளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மாத்திரை மருந்துகள், அதனுடைய கழிவுகள் தேங்கி நிற்கக்கூடிய இடமாக வந்து சிறுநீரகம் இருக்குது. அப்போ அந்த சிறுநீரகத்தில் வந்துட்டு கழிவுகள் தொடர்ந்து தேங்கி நிற்கிறதுனால அந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு வந்து குறைய ஆரம்பிக்குது. நம்முடைய உடம்புல வந்துட்டு ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பணியை செய்யக்கூடியது வந்து நம்முடைய சிறுநீரகம். அதே போல் நம்ம குடிக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் யூரின் வழியாக வெளியேற்றக்கூடிய பணியை வந்து சிறுநீரகம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த சிறுநீரகத்தில் வந்து தேவையற்ற கழிவுகள் வந்து தேங்கி நிற்கும்போது அது ரத்தம் சுத்தி செய்யக்கூடிய அந்த அளவு வந்து குறைய வர ஆரம்பிக்குது. அப்போ வந்து ரத்தம் வந்து சரியாக சுத்தி செய்யப்படலை அப்படின்னு சொன்னாக்கும் ரத்தம் வந்து கெட்ட ரத்தமாகவே இருக்கும். அந்த கெட்ட ரத்தம் வந்து இதயத்திலிருந்து மற்ற நாடி நரம்பு 72,000க்கும் போகும்போது அப்போ உடம்புல வந்து பல்வேறுபட்ட மாறுதல்கள் வந்து உண்டாகுது. அப்போ ரத்தத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த யூரியாவினுடைய அளவும் கிரியாட்டினுடைய அளவும் அங்கே வந்து கூடுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து அதிகமாக வந்து யாரெல்லாம் வந்து பிபிக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த பிபிக்கு மருந்து எடுக்கக்கூடியது வந்து சில காலங்கள் நீடிக்கும்போது அது அளவு வந்து குறையாமல் இருக்கும்போது இந்த கிரியாட்டினின் அப்படின்றது வந்துட்டு அளவு வந்து அதிகரிக்குது. அப்போ இது வந்து குறைக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே போல் யூரியாவும் வந்து குறைக்க பட முடியாத ஒரு பிரச்சனையாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு வந்துட்டு நம்முடைய உணவு முறையில் மாற்றம் கொண்டு வரும் பொழுது தான் அது ஒரு பெரிய வந்துட்டு உதவியாக இருக்கும். இப்போ வந்து இந்த சிறுநீரக பாதிப்புகள் வராமல் நாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் மூலிகைகளை வந்து நாம் வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திட்டு வரணும். குறிப்பாக வந்துட்டு இப்போ ஆணை நெரிஞ்சல் இருக்குது, சிறு நெரிஞ்சல், சிறு பீலை இருக்குது, நாயுருவி இருக்குது, அதுக்கப்புறம் மூக்கிரட்டை இருக்குது. இந்த மூலிகைகள் எல்லாம் தலா வந்துட்டு ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்துட்டு எடுத்துட்டு இதை சமூலமாக வேரோடு சேர்த்து வந்து நாம் எடுத்து அதை வந்து ஒரு அம்மியிலையோ ஏதோ ஒன்றில் வந்து தட்டிட்டு அதில் வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு அதில் வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு இந்த கூட்டுக்கலவை வந்து அதில் சேர்த்து கொதிக்க வச்சு அந்த 1 லிட்டர் தண்ணி வந்து ஒரு 150 மில்லியாக வந்து சுண்ட வைத்த பிறகு இந்த நீரை வந்து காலை வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிக்கிட்டு வரும்போது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு வெளியேறி போயிடும். அப்போ வந்து சிறுநீரகத்தில் பாதிப்பு ஏற்படாமல் வந்துட்டு இருக்கும். அதே போல் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு ஏற்கனவே சிறுநீரக செயல்பாடு குறைஞ்சி இப்போ கிரியாட்டின் வந்து கூடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கும் இதே முறையை வந்துட்டு தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வரணும். அதோடு சேர்த்து அசைவ உணவுகள் வந்து சாப்பிட்றத முழுமையாக வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதன் பிறகு வந்து மைதா உணவுகளை 100% வந்து தவிர்க்கணும். கோதுமை சார்ந்த உணவுகளை வந்துட்டு 100% வந்து தவிர்க்கணும். உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து போதிய அளவு வந்து தண்ணி குடிச்சிட்டு வரணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த யூரியா கிரியாட்டினுடைய அளவு வந்துட்டு கூடாமல் வந்துட்டு தற்காத்து வச்சுக்க முடியும். அதே நேரத்தில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது அதுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். மாற்று முறை மருத்துவங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் வந்து மேலும் பல பகுதிகளிலையும் வந்து பரவி மீண்டும் மீண்டும் வந்து அது ஒரு வாழ்நாள் முழுவதும் மருத்துவம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உண்டாகும். ஆகையினால பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் போது அதனுடைய தாக்கம் வந்து படிப்படியாக குறைஞ்சு வந்துட்டு சரியாயிரும். வழக்கமாகவே வந்துட்டு இந்த சிறுநீரக பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்துட்டு ஒரு 6 மாதம் அளவுக்கு தேவைப்படும். அதிகபட்சமாக ஓராண்டு வரைக்குமே தேவைப்படும். இது அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய தாக்கத்தை பொறுத்தது.
அப்போ அந்த தாக்கம் வந்துட்டு குறைவாக இருக்கணும் அப்படின்னாக்கா நாம் எப்போவுமே வந்து சிறுநீரகத்தை வந்துட்டு இந்த சொன்ன மூலிகைகள்லாம் வச்சு பயன்படுத்தி தொடர்ந்து வந்து சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நாம் உருவாக்கிக்கணும். அதே போல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கை கால்கள் வந்து முதல்ல வந்து வீங்க ஆரம்பிக்கும், வயிறு வந்து வீங்க ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் இருக்கும், யூரின் போகக்கூடிய அளவில் வந்து மாற்றம் இருக்கும், அதனுடைய நிறத்தில் வந்து மாற்றம் இருக்கும். அதே போல் தூக்க குறைவு வந்துட்டு இருக்கும். அதிகமான வந்துட்டு ரத்த அழுத்தங்கள் சிலருக்கு வந்துட்டு இருக்கும். அதே போல் தலைவலி உண்டாகும், கண்ணெரிச்சல் உண்டாகும், உடம்புல வந்து சோர்வு வந்து அதிகமாக இருக்கும், கோபம் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பல்வேறுபட்ட தொந்தரவுகள் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த தொந்தரவுகள் எல்லாம் வந்துட்டு மாறணும், இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நாம் வந்து தொடக்கத்திலே வந்துட்டு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மூலிகைகளை வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திட்டு வரும்போது நமக்கு இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாம் தீரும். எனவே சிறுநீரக பாதிப்பு உள்ள நபர்கள் வந்துட்டு இதை வந்துட்டு தொடக்கத்தில் வந்து கடைப்பிடிங்க. உடல்நிலை மிகவும் சிறப்பாகவே வந்து தேறி வரும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.